ஓசியாவின் தீர்க்கதரிசன புத்தகம். ஓசியா இஸ்ரவேலின் வடதிசை ராஜ்யத்துல வாழ்ந்து வந்தாரு. அவர் சில சமயங்களில் அதை எப்பிராயும் அல்லது யாக்கோபு என்று அழைக்கிறாரு. இந்த வடதிசை ராஜ்யமானது சுமார் 200 ஆண்டுகளுக்கு பிறகு தென் திசை யூதாவிலிருந்து பிரிந்தன. 1 ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நினைவுக்கு கொண்டு வரலாம். இஸ்ரவேலின் மிக மோசமான ராஜாக்களில் ஒருவரான இரண்டாம் யெரொபெயாம் ஆட்சி செய்த காலத்துல தேவன் சார்பா பேச ஓசியா அழைக்கப்பட்டாரு. தேசம் குழப்பத்துல போயிட்டு இருந்தது. 722ஆம் ஆண்டுல பெரிய மோசமான அசீரியா பேரரசு உள்ளே நுழைந்து இஸ்ரவேலை அழித்தது. மறுபடியும் 2 ராஜாக்களின் சம்பவத்தை பார்க்கவும். மற்றும் இதெல்லாம் நடக்கப் போகிறது என்று ஓசியா அறிந்திருந்தாரு. இந்த புத்தகம் அவருடைய சுமார் 25 வருட கால பிரசங்கம் மற்றும் எழுத்துக்களின் தொகுப்பாகும். இவை அனைத்தும் கிட்டத்தட்ட கவிதைகள். இந்த முழு தொகுப்பும் 3 முக்கிய பிரிவுகளை கொண்டுள்ள வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. நாம் இதன் உள்ளே போவோம். நீங்கள் இது எப்படி செயல்படுது என்பதை பார்ப்பீங்க. புத்தகத்தோட ஆரம்பம் விபச்சாரம் செய்யும் கோமேர் என்ற பெண்ணுடனான ஓசியாவின் முறிந்து போன திருமணத்தை குறித்த சம்பவங்களை சொல்லுது. இப்ப கோமேர் தனது திருமணத்திற்கு முன்போ அல்லது திருமணத்திற்கு பின்போ மற்ற ஆண்களோடு உறவு வைத்துக் கொண்டார்களா என்பது தெளிவா இல்ல. ஆனா அவர்களுக்கு 3 பிள்ளைகள் இருந்தாங்க மற்றும் காரியங்கள் மாறி போயின. தேவன் ஓசியாவிடம் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, கோமேரின் துரோகம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் அவளை கண்டுபிடித்து அவளுடைய நேசகர்களுக்கு அவளுடைய கடன்களை செலுத்தி மேலும் அவனது அன்பையும் உண்மையையும் மறுபடியும் அவளுக்கு புதுப்பிக்க வேண்டும். அப்புறமா தேவன் சொல்றாரு, முறிந்து போன மற்றும் சரி செய்யப்பட்ட திருமணம், அவர்களது குழந்தைகள், இவை அனைத்தும் இஸ்ரவேலருடனான தேவனுடைய உறவின் சம்பவத்தை சொல்லும் ஒரு தீர்க்க தரிசன அடையாளமாகும். தேவன் இஸ்ரவேலருக்கு உண்மையுள்ள கணவரை போல இருந்தாரு. அவர் அவங்கள அடிமைத்தனத்திலிருந்து மீட்டாரு. தேவன் அவர்களை சீனாய் மலைக்கு கூட்டிக் கொண்டு வந்து அங்க அவங்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணினாரு. தேவன் தன்னிடம் மாத்திரம் உண்மையா இருக்கும்படி அவங்கள கேட்டுக்கொண்டாரு. ஆனா அப்புறமா அவர் இஸ்ரவேலரை வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்கு கொண்டு வந்தாரு. மேலும் அவர் அவர்களுக்கு கொடுத்த ஏராளமான ஆசீர்வாதங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு கானானிய கடவுளான பாகாலை வணங்குவதற்கு அவங்கள அர்ப்பணிச்சாங்க. அதனால தேவன் இஸ்ரவேலுடனான உடன்படிக்கையை முடிவுக்கு கொண்டு வந்து அவர்களுடனான உறவை முறிந்து கொள்ள அவருக்கு ஒரு நியாயமான காரணம் இருந்தது. அவர் அப்படி செய்யவும் நினைக்கிறாரு. ஆனா அதற்கு பதிலா அவர் மறுபடியும் இஸ்ரவேலரை பின்தொடர்ந்து அவர்களுடனான உடன்படிக்கையை புதுப்பிக்க போவதா சொல்றாரு. மேலும் ஏன் அப்படி செய்ய போறாரு என்று அவர் சொல்றாரு. இது முழுக்க முழுக்க அவருடைய சொந்த அன்பு, மனதுருக்கம் மற்றும் உண்மையின் நிமித்தம்தான். ஓசியா இவைகளுடைய அர்த்தம் என்ன என்பதை விளக்குறாரு. இஸ்ரவேலருடைய முரட்டாட்டத்தின் விளைவு அவர்கள் உடனடியா மற்ற தேசங்களால முறியடிக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்படுவதுதான் என்று அவர் சொல்றாரு. ஆனாலும் எதிர்கால மீட்புக்கான நம்பிக்கை உண்டு. ஒரு நாள் இஸ்ரவேல் மறுபடியும் ஒருமுறை மனம் திரும்பி தங்களுடைய தேவனை ஆராதிக்க திரும்பி வருவாங்க. மேலும் ஓசியா சொல்றாரு, தாவீதின் வம்சத்திலிருந்து ஒரு புதிய மேசியாவாகிய ராஜாவை தேவன் அவர்கள் மீது வைப்பார். அவர் தேவனுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வருவாரு. எனவே இந்த ஆரம்ப பகுதி புத்தகத்தோட எல்லா முக்கியமான யோசனைகளையும் அறிமுகப்படுத்துது. இஸ்ரவேலர் முரட்டாட்டம் பண்ணினதால தேவன் கடுமையான விளைவுகளை கொண்டு வர போறாரு. ஆனா தேவனுடைய சொந்த உடன்படிக்கையின் அன்பும் கிருபையும் இஸ்ரவேலரின் பாவத்தை விட அதிக வல்லமையுள்ளது. எனவே புத்தகத்தின் மீதமுள்ள பகுதிகளில் ஓசியாவின் கவிதை இந்த கருப்பொருள்களை இன்னும் ஆழமா ஆராயுது. இஸ்ரவேலுக்கான அவரது குற்றச்சாட்டுகள் மற்றும் எச்சரிக்கையின் தொகுப்புகள் இரண்டு உள்ளன. பின்னர் இவை ஒவ்வொன்றும் தேவனுடைய இரக்கம் மற்றும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கை பற்றிய மிக நம்பிக்கையான கவிதையோடு முடிக்கப்பட்டுள்ளது. எனவே அதிகாரங்கள் 4 முதல் 10 வரை ஓசியா இஸ்ரவேலருடைய துரோகத்திற்கான காரணங்களையும் விளைவுகளையும் ஆராயிறாரு. இஸ்ரவேலர்கள் தேவனை பற்றிய அறிவு அல்லது புரிந்து கொள்ளுதலில் குறைவுபட்டிருந்தார்கள் என்று அவர் பல முறை சொல்றாரு. அறிந்து கொள்வது என்ற வார்த்தை எபிரேய மொழியில் யதா என்பது அறிவு சார்ந்த செயல்பாட்டை விட அதிகமானது. இது தனிப்பட்ட உறவு சார்ந்த அறிவை விவரிக்கிறது. இது உண்மையிலேயே ஒருவரை பற்றி அறிந்து கொள்வதற்கும் ஒருவரை அறிந்து கொள்வதற்கும் உள்ள வித்தியாசமாகும். மேலும் இஸ்ரவேலர் தம்மை அப்படிப்பட்ட ஒரு உறவில் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரு. தேவன் அவங்க மேல வச்ச தம்முடைய அன்பை அவங்க அனுபவிக்க வேண்டும் என்றும் அவர்களுடைய இருதயங்களையும் வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் விரும்பினாரு. அதன் மூலம் அவங்க திரும்ப தேவனை நேசிப்பாங்க. மேலும் அதனால்தான் இஸ்ரவேலருடைய ஆராதனையின் மாயமாலத்தை ஓசியா தொடர்ந்து வெளிப்படுத்துறாரு. அவர் தொடர்ந்து இஸ்ரவேலர் எவ்வாறு 10 கட்டளைகளை மீறுகிறார்கள், எவ்வாறு தங்கள் சமூகங்களில் கடுமையான அநீதியை அனுமதிக்கிறார்கள் என்பதையும் காட்டுறாரு. அதற்கு பின்பு அவர்கள் தங்கள் புனித ஆலயங்களுக்கு சென்று எல்லாம் ஒழுங்காக இருப்பது போல தேவனுக்கு பலிகளை செலுத்துறாங்க. ஆனா அது நல்லதல்ல. அவர்களுடைய மாயமாலத்தினால மட்டுமல்ல, அவர்கள் மற்ற இந்த எல்லா தெய்வங்களையும் வணங்குவதினாலும் தான். அவர் பெத்தேல் மற்றும் கில்கால் நகரங்களில் பாகாலுக்கு அவர்களுடைய பலிபீடங்களை பலமுறை குறிப்பிடுறாரு. அவர்கள் மற்ற தெய்வங்களுக்கு தங்களுடைய விசுவாசத்தை கொடுத்தது மட்டுமல்லாம எகிப்து மற்றும் அசிரியாவுடனான அரசியல் கூட்டணிகளில் இஸ்ரவேல் நம்பிக்கை வைத்திருப்பதா ஓசியா பலமுறை குற்றம் சாட்டுறாரு. தங்களை பாதுகாக்க அவர்கள் தேவனை நம்புவதற்கு பதிலா அவர்கள் மற்ற தேசங்களை போல மாறவும் மற்றும் இராணுவ பலத்தை மட்டுமே நம்பவும் விரும்புறாங்க. மேலும் தேவன் சொல்றாரு, இவையெல்லாம் அவர்களுடைய தலையில விழுந்து நொறுங்கி போக போகிறது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாட்களுக்குள்ளாக அசீரியா அவர்கள் மேல் திரும்பி அவர்களுடைய நிலங்களை அழிக்க வரும். எச்சரிக்கையின் இந்த மற்றொரு பிரிவில் இந்த குடும்பம் ஆரம்பத்திலிருந்தே எப்படி உண்மை இல்லாம இருக்காங்க என்பதை காட்ட ஓசியா ஒரு பண்டைய இஸ்ரவேலிய வரலாற்று பாடத்தை காட்டுறாரு. அவர் கோத்திர தலைவனான யாக்கோபின் பொய்யையும் துரோகத்தையும் குறிப்பிடுறாரு. ஆதியாகமம் 27 மற்றும் 28 நினைவில் கொள்ளுங்கள். அவர் இஸ்ரவேலரின் வனாந்திர முரட்டாட்டத்தை குறிப்பிடுறாரு. எண்ணாகமம் புத்தகத்தை நினைவில் கொள்ளுங்கள். ஜனங்களை பாவத்திற்கும் அழிவுக்கும் வழிநடத்திய மோசமான ராஜாவாகிய சவுல அவர்கள் நியமித்ததை அவர் குறிப்பிடுறாரு. 1 சாமுவேலில் உள்ள சம்பவங்களை நினைவில் கொள்ளுங்கள். இவைகள் எல்லாத்தையும் வைத்து ஓசியா சொல்லுவது எதை குறிக்கிறது என்றால், இந்த குடும்பத்துல சில காரியங்கள் ஒருபோதும் மாறாது. ஆகவே ஓசியாவுக்கு இருக்கும் நம்பிக்கை என்ன? தேவன் தம் மக்களை காப்பாற்றவும் மீட்டெடுக்கவும் ஏதாவது செய்ய போகிறார் என்பதை 3ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் அறிவோம். அதையே இந்த இரண்டு கடைசி அதிகாரங்களும் ஆராய்கின்றன. 11வது அதிகாரம் அழகானது. இந்த கவிதை தேவனை ஒரு அன்பான தகப்பனாகவும் தன்னுடைய மகனாகிய இஸ்ரவேலை வளர்த்து பின்பு அவனுக்கு எல்லாவற்றையும் பகிர்ந்து கொடுத்தது போல சித்தரிக்குது. ஆனா மகன் வளர்ந்து முரட்டாட்டம் பண்ணி தகப்பனுக்கு எதிரா திரும்பி அவருடைய தாராள குணத்தை தவறா பயன்படுத்துறான். எனவே இந்த கவிதையில தேவன் உணர்வு ரீதியாக உடைக்கப்படுறாரு. ஒரு தருணத்துல அவர் கோபமா இருக்காரு. அதோட அவர் கடுமையான விளைவுகளை கொண்டு வருவேன்னு சாதாரணமா சொல்றாரு. ஆனா அடுத்த கணம் அவர் மனமுடைகிறார். அதுக்கப்புறம் அவர் நான் இரக்கமும் மனதுருக்கமும் கொண்டேன் என்று சொல்லி அதோடு அவர் நான் நேசிக்கிற மகனை மன்னிக்க போவதா சொல்றாரு. எப்ராயீமே, நான் உன்னை எப்படி விட்டுக் கொடுப்பேன்? என் இருதயம் எனக்குள் கலங்குகிறது, என்னுடைய எல்லா இரக்கங்கள் எல்லாம் பொங்குகிறது என்று அவர் சொல்றாரு. அதனால இஸ்ரவேல் அசீரியாவால கைப்பற்றப்பட தேவன் அனுமதித்த போதும் விளைவுகளை எதிர்கொண்ட போதும் அது அவர்களுக்கான தேவனுடைய கடைசி காரியம் அல்ல. இன்னும் நம்பிக்கை இருக்கு. கடைசி அதிகாரம் இதை பற்றியதுதான். ஓசியா இஸ்ரவேலரை மனம் திரும்பி தங்கள் தேவனிடம் திரும்பும்படி அழைக்கிறாரு. ஆனா ஒருபோதும் நீடிக்காது என்று அவருக்கு தெரியும். ஏன்னா இதற்கு முன்பும் அப்படி இருந்ததில்லை. மேலும் தேவன் ஒரு நாள் நான் அவர்களுடைய வழிகளை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாக சிநேகிப்பேன் என்று சொல்றாரு. குணமடைந்த இந்த புதிய இஸ்ரவேலை ஒரு பசுமையான மரம் என்று தேவன் விவரிக்கிறாரு. அது ஆழமான வேர் கொண்டு கிளைகள் பரந்து விரிந்து எல்லா தேசங்களுக்கும் நிழலையும் கனிகளையும் தரும் என்று சொல்றாரு. இஸ்ரவேல் தேசங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக மாறும் என்று ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் சாயல் இது. மேலும் தேவனுடைய கூற்று என்னன்னா, அது எப்போதாவது நடக்கப் போகுது என்றால் மனித இருதயத்துடைய ஆழமான முறிவு மற்றும் பாவமான சுயநலத்தை சரி செய்ய தேவனுடைய கிருபையும் குணப்படுத்தும் வல்லமையும் தேவைப்படும். இது நிமித்தமா தேவனுடைய மக்கள் அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டு அவரை திரும்ப நேசிக்க முடியும். இதைத்தான் தேவன் செய்ய போறதா வாக்குத்தத்தம் பண்றாரு. இப்போ இந்த கவிதை முடிஞ்ச பிறகு புத்தகத்தோட கடைசி வார்த்தைகளை பார்க்கிறோம். அவைகள் இணைக்கப்பட்ட குறிப்பு போன்றவை. அவைகள் ஓசியாவின் கவிதையை சேகரித்த ஆசிரியரிடமிருந்து வந்ததை போல இருக்கு. இப்போ வாசகர்களான நம்மோடு கூட ஒரு நொடி அவர் பேச விரும்புவதை காட்டுது. அவர் சொல்றாரு, இவை அனைத்தையும், அதாவது ஓசியாவின் கவிதைகளை புரிந்து கொள்ள ஞானமும் விவேகமும் கொண்டவன் யார்? கர்த்தருடைய வழிகள் சரியானவை, நீதிமான்கள் அவைகளில் நடக்கிறார்கள், ஆனால் கலகக்காரர்கள் அவைகளில் தடுமாறுகிறார்கள். ஆகவே வடதிசை இஸ்ரவேலுக்கான ஓசியாவின் பண்டைய கவிதைகள் கடந்த காலத்திலே பூட்டி வைக்கப்படல என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசிரியர் விரும்புகிறாரு. இது தேவனுடைய குணாதிசயம், நோக்கங்கள் மற்றும் மனித இயல்பு பற்றியதான ஆழமான சத்தியங்களை வெளிப்படுத்துது. மேலும் தேவன் தம்முடைய நீதியை மனித தீமையின் மீது கொண்டு வர வேண்டும், கொண்டு வருவார். ஆனாலும் அவருடைய இறுதி நோக்கமும் இருதயமும் அவருடைய மக்களை குணப்படுத்துவதும் ரட்சிப்பதுமே ஆகும். இவைகளை பற்றியதுதான் ஓசியாவின் புத்தகம்.